மிக குறைந்த விலையில் தரமான ஜவுளிகளுக்கு நீங்கள் நாட வேண்டியது ராகவி ரெடிமேட்ஸ், வ.உ.சி ரோடு, மன்னார்குடி. நைட்டி 199 மட்டுமே. பல வகையான நைட்டிகள், கேப் மற்றும் கலர் வேஷ்டிகள், சாமிகளுக்கு, அம்மனுக்கு சாத்தக்கூடிய ப்ளவுஸ்கள், சிறு பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு அற்புதமான டிசைன்களில் கைலி, துண்டு மற்றும் ஆட்டோ டிரைவர்களுக்கு காக்கி ஷர்ட், அனைத்து வகையான சுடிதார், ப்ளவுஸ் மிக மிக குறைந்த விலையில் கிடைக்கும். ராகவி ரெடிமேட்ஸ், வ.உ.சி ரோடு, மன்னார்குடி. அனைத்து வகையான குழந்தைகளுக்கு, சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைத்து ஷர்ட்களும் கிடைக்கும். புடவைகள் மிக மிக குறைந்த விலையில் ராகவி ரெடிமேட்ஸ் கடையில் கிடைக்கும். நீங்கள் அணுக வேண்டிய ஜவுளி ஸ்டோர் ராகவி ரெடிமேட்ஸ், மன்னார்குடி, மன்னார்குடி, வ.உ.சி ரோடு.
புடவைகள் 100 மட்டுமே மற்றும் 250, 300களிலும் கிடைக்கும். ராகவி ரெடிமேட்ஸ், மன்னார்குடி.